வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதாங்க எழுத்தாணி பூண்டு. இந்த எழுத்தாணி பூண்டு வந்து சித்த மருத்துவத்தில் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்களின் ஆணுறுப்பை வந்து நல்லா தடிமனாக்குவதற்காகவும் நீளமாக்குவதற்காகவும் நல்ல கம்பி போன்ற உறுதி பெறுவதற்காகவும் இது சித்த மருத்துவத்தில் நம் முன்னோர்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான அருமருந்துங்க. ஆண்களுக்கு மட்டும் இல்லை, இது பெண்களுக்கும் பயன்படுத்தப்படுதுங்க. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்பகங்கள், தளர்ந்த மார்பகங்களை வந்து டைட்டாக்குவதற்காகவும் நல்லா எடுப்பாக வளர்ச்சி அடைய செய்ய வைப்பதற்காகவும் இந்த மூலிகை மருந்தை வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டதுங்க. இதை நம்ம எப்படி ஆண்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மூலிகையை நல்லா பால் விட்டு அம்மியில் போட்டு கல்வத்தில் போட்டோ நல்லா மைய அரைச்சிக்கணுங்க. மைய அரைச்சி எடுத்து ஆணுறுப்பு மேலே பத்து மாதிரி போட்டுட்டு வந்தால் போதும். ஒரு வாரத்திலேயே வந்து ஆணுறுப்பு நல்ல ஒரு உறுதி பெறும், நல்ல தடிமனாகவும் நல்ல ஒரு நீளமாகவும் நல்ல கம்பி போன்று ஒரு உறுதி பெறுங்க. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் ஏற்படுத்தி தரும். கிடைச்சதுன்னா யூஸ் பண்ணுங்க, இல்லை என்ன கான்டாக்ட்.